வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே, நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா kallakurichi to கச்சிராபாளையம் செல்லும் சாலையில ஆண்கள் மேல்நிலை பள்ளி எதிர்த்தால தான் இருக்கும். சக்தி ஹோட்டல் பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா அரஹீம் பர்னிச்சர் ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் ரேட்ல நம்ம கள்ளக்குறிச்சியில எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. குறைந்த பிரைஸ் ரேட்ல நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. மிக குறைந்த பிரைஸ் ரேட்ல உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் உங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான பொருட்கள் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க கடைக்குள்ள போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம கடை எத்தனை வருஷமானா இருக்கு?
நம்முடைய கடை 3 வருஷமா இருக்குங்க. நம்முடைய கடையுடைய பேர் அர்ரஹீம் ஃபர்னிச்சரு. நம்ம கடை கச்சிராபாளையம் ரோட்டில் பாய்ஸ் ஹை ஸ்கூல் எதிரில் சக்தி ஹோட்டல் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. 3 வருஷமாக நம்ம கடை இருக்குது. நம்மள்ட்ட அனைத்து விதமான ஃபர்னிச்சர் வகைகளும் உற்பத்தி வகையில் ஹோல்சேல் ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய அந்த பொருளுடைய தரம் தரமாக இருக்கும். அதே மாதிரி விலையும் குறைவாக இருக்கும். நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். இப்போ ஆவணியுடைய ஆஃபர் நம்ம நிறைய போட்டிருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஓகேண்ணா, வாங்கண்ணா. நம்ம கடையில கல்யாண ஆஃபர்னா
45,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருளை மரக்கட்டில் ஒன்று, 5க்கு 6.25 மரக்கட்டில் ஒன்று, பெட்டு ஒன்று, பீரோ ஒன்று, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, அதே மாதிரி 2 தலை ஆணி, ஒரு பெட்டு விரிப்பு, இது எல்லாமே கல்யாண ஆஃபராக, ஆவணி ஆஃபராக. ஏன்னா ஆவணியில் திருமணம் இருக்கிறதுனால அந்த சீர்வரிசை ஆஃபராக நம்ம கொடுக்குறோம். 45,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருளை நம்ம வெறும் 30,000 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து அதிரடி ஆஃபர் நம்ம வைக்கிறோம். நீங்கள் வாங்க. இந்த பாக்ஸ் கட்டில் 5க்கு 6.25 பாக்ஸ் கட்டில் 2 டிராவ் வந்துடும். டிராவ் 2 வரும் இல்லாமல் உள்ளே வந்து ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு. மேலே ஸ்ப்ரிங் பெட்டு 6 இன்ச்சில் தரக்கூடிய அந்த ஸ்ப்ரிங் பெட்டு 5 வருஷம் வாரண்டியோட இந்த ஸ்ப்ரிங் பெட்டு தரோம். அது இல்லாமல் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக கொடுக்குறோம், அதுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பீரோ ஒன்று கொடுக்குறோம். இது அதே மாதிரி 2 தலை அணி, ஒரு பெட்டு விரிப்பு, இது எல்லாம் சேர்ந்த ஒரு காம்போ ஆஃபர் எவ்வளோ அப்படின்னா 40,000க்கு கொடுக்குறோம். வெளியில் நம்ம வாங்கினா 60 ரூபா கம்மி வராது. இது இந்த ஆஃபரை நம்ம அதிரடி ஆஃபராக, ஆவணி ஆஃபராக, அர்ரஹீம் ஃபர்னிச்சருடைய ஆஃபராக இதை கொடுக்குறோம். வாங்கி பயன்பெறுங்க.
ஓகேண்ணா. இப்போ
பீரோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7,500 பீரோ இருக்குது. மர பீரோ 7,500 ரூபா நம்ம தரோம். டபுள் டோர் மர பீரோ வந்து உங்களுக்கு 7,500 கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து சோஃபா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 5,000லேருந்து நம்ம கொடுக்குறோங்க ஆஃபர் ரேட்டில்.
ஸ்டார்டிங் பிரைஸ் 5000 ஓகே ஓகே.
5,000 ரூபா கொடுக்குறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உட்டு சோஃபா நம்மள்ட்ட இருக்குது. இது ஆஃபரில் இப்போ நம்ம வந்து 10,000 ரூபா கொடுக்குறோங்க. 3 சீட்டர் 10,000 ரூபா கொடுக்குறோங்க. செட்டு பார்த்தீங்கன்னா 20,000 கொடுக்குறோம். இது ஆஃபரில் கொடுக்குறோங்க இது.
Okay okay.
அதே மாதிரி 5,000 ரூபாய் நம்ம செட்டு இதில் தரோம். இந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7,500. இது செட்டு 3 + 2 5 சீட்டு உள்ளது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 5,000 ரூபா கொடுக்குறோம்.
நம்ம கடைக்குள்ள வந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே பூஜை ஸ்டாண்டர்லேருந்து பீரோ, சோஃபா, கட்டில் எல்லா வகையான ஐட்டமும் குறைந்த பிரைஸ் ரேட்டில் கள்ளக்குறிச்சியில் எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம கடையில் கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வாங்கிக்கலாம். கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை கொடுங்க பாருங்க. கட்டில், பீரோ, பூஜை ஸ்டாண்டு எல்லாமே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. குறைந்த பட்ஜெட்டில் உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் குறைந்த பிரைஸ் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. குறிச்சி வந்தீங்கன்னா மறக்காம நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க.
டைனிங் டேபிள் ஆஃபர் ரேட்ல, ஆரம்ப ரேட்ல நம்ம வந்து 7000 ரூபாய் கொடுக்குறோங்க.
7000 ரூபா.
7000 ரூபாய்.
ஓகே. இவ்வளோ பெட்டுகள் இருக்கு. என்னன்னா எல்லாமே பெட்டுகள் விதவிதமான பெட்டுங்களா எப்படின்னா?
4க்கு 6 ஃபோம் பெட் இருக்குங்க, 3க்கு 6 ஃபோம் பெட் இருக்குது, ஸ்ப்ரிங் பெட் இருக்குது, கம்பெனி பெட் இருக்குது, லேட்டெக்ஸ் இருக்குது. எல்லா ஐட்டமும் நமக்கு வந்து நம்மகிட்ட இருக்குது. எல்லாம் உற்பத்தி விலைக்கு தான் கொடுக்குறோம். ரொம்ப ரேட் ஆஃபர் ரேட்ல கிடைக்கும்.
ஓகே.
வெளியுமே போய் கிடைக்காத ரேட் நம்ம கொடுக்க முடியும்.
ஓகே.
ஸ்ப்ரிங் பெட்டு 1க்கு 1 ஆஃபர் தரோம். 15,000 ரூபாய்க்கு ஒரு பெட்டு வாங்கினா ஒரு பெட்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஃப்ரீயாக கொடுத்துட்டு
ஃபோம் பெட்டு 4க்கு 6 3000 ரூபாய் கொடுக்குறோங்க.
3000 ரூபா.
ஃபோம் பெட்டு 4க்கு 6 இந்த மாதிரி ஃபோம் பெட்டு 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம.
ஓகே.
அதே மாதிரி 5க்கு 6 கால் வந்து உங்களுக்கு 5 ரூபா கொடுக்குறோம் ஆஃபர் ரேட்டில்.
ஏன்னா உங்கள்கிட்ட ஆஃபீஸுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்காண்ணா?
எல்லா பொருளுமே இருக்குது. ஆஃபீஸுக்கு தேவையான rolling chair, office table, rack எல்லாமே இருக்குது. அதில் குறிப்பாக அதிரடி ஆஃபராக போட்டிருக்கோம். 2750 ரூபா கொடுக்குறேங்க.
இந்த
3500 ரூபாய் விற்கக்கூடிய இந்த ரோலிங் சேரு 2750.
ஓகேண்ணா.
இந்த சேர் வந்து பாஸ் சேர்னு சொல்லுவாங்க.
ம்.
9000 ரூபாய்க்கு வெளியே விற்பாங்க. அதிரடி ஆஃபர் 5500 கொடுக்குறோம் நம்ம.
5500 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க.
5500.
ஓகே
அது உங்கள் சேனலுக்கு வரக்கூடிய அந்த சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம தரோம்.
Okay okay. நம்ம சேனலை பார்க்குறவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்மளுடைய ஹரஹீம் பர்னிச்சரில் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. குறைந்த பிரைஸ் ரேட்டில் வித்துட்டு இருக்காங்க.